இப்போ இந்த குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஃபரங்கிள்ஸ், சிரங்குன்னு சொல்கிறோமே, அந்த ஃபரங்கிள்ஸ் வர்றது ரொம்ப சகஜம். அதை வைத்து கொண்டு அவர் அந்த குழந்தைகள்கிட்ட பேச ஆரம்பிக்கிறார். குழந்தைகளான உங்களுக்கு சொறி சிரங்கு ஒன்றும் வராமல் இருக்க வேண்டும். இவை வந்துவிட்டால் ரொம்ப கஷ்டப்படுவீர்கள். எவ்வளவு பெரிய மகான் அந்த குழந்தைகள்கிட்ட எதை பற்றி பேசுகிறார்? இது வந்துவிட்டால் ரொம்ப கஷ்டப்படுவீர்கள், படிக்க முடியாது, விளையாட முடியாது. சொறி சிரங்கு எதனால் வருகிறது? அழுக்கினால் உண்டாகிறது. ஆகவே உடம்பை அழுக்கில்லாமல் சுத்தமாக வைத்து கொள்ள வேண்டும். அப்படி வைத்து கொள்வதற்கு நன்றாக குளிக்க வேண்டும். சோப்போ சீயக்காயோ போட்டு உடம்பை தேய்த்து நன்றாக நீராடினால் உடம்பின் அழுக்குகள் போகும். இப்படி ஒரு நாள் ஒருவேளை செய்தால் போதாது, மறுபடி மறுபடி அழுக்கு சேரும். அதனால் தினம் தினம் நீராட வேண்டும். என்னடா இது இவ்வளோ சின்ன விஷயத்தை தானே ரொம்ப நீளமாக சொல்கிறாருன்னா, முதல் பார்ட்டு உடல் தூய்மைன்னு ஆரம்பித்து நீராட வேண்டும்னர். அடுத்தது சொன்னார், அப்படியே கண்டினியூ பண்ணிட்டே வந்து, நீங்கள் போட்டுக்கொள்ளும் உடை அழுக்காக இருந்தால் எத்தனை குளித்தும் பிரயோஜனம் இல்லை. அதனால் அந்த உடை நன்றாக இருக்க வேண்டும். சலவைக்கு துணியை போட்டால் நன்றாக வெளுத்து தருவார்கள். அதைவிட நீங்களே உங்கள் உடைகளை நன்றாக துவைத்து கொள்வது சிறந்தது. அப்போ உடல் தூய்மையாச்சு, உடை தூய்மையாச்சு. இது ரெண்டையும் சொல்லிட்டு மூணாவது தான் the best. உடம்பு அழுக்கில்லாமல் இருக்கிறதுக்கு நீராடுகிறோம், உடை அழுக்கில்லாமல் இருப்பதற்கு அதை நன்றாக துவைத்து அணிந்து கொள்ளலாம். உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டுமே, அதற்கு எப்படி நீராடுவது? உள்ளம் தூய்மையாக இருப்பதற்கு எப்படி நீராடுவது? இவர் சொல்லுவது குழந்தைகளுக்கு. ஆனால் அதில் எவ்வளவு விஷயம் இருக்கிறது பாருங்கள். அவர் சொன்னதை அப்படியே, என்ன மகாசுவாமி சொன்னாரோ அதை அப்படியே படிச்சு பார்க்கலாம். உடல் உடை இவற்றுக்கு மேலாக ஒன்று இருக்கிறது, அதுதான் உள்ளம். மனம் என்பது மன சுத்தம். உள்ள தூய்மைதான் மிக மிக முக்கியம். அது இல்லாமல் உடம்பும் உடுப்பும் எவ்வளவு தூய்மையாக இருந்தாலும் பயனே இல்லை. மனசிலே அழுக்கு படியாமல் அதை அவ்வப்போது தேய்த்து கழுவி குளிப்பாட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். மனசிலே அழுக்கு படியாமல் அதை அவ்வப்போது தேய்த்து கழுவி குளிப்பாட்டிக் கொண்டே இருக்க வேண்டும். சரி, இப்போ எப்படி மனசை குளிப்பாட்டுறது? மனசை குளிப்பாட்டுறதுக்கு ஏதாவது வழி இருக்கா? குழந்தைகளுக்கு சொல்கிறார், சாதாரணமாக ஒரு தப்பு செய்தால் உங்களுக்கு என்ன தோன்றுகிறது?
காரியம் என்று வந்துவிட்டால் நல்ல காரியத்தை செய்கிற போதும் அதிலே சின்ன தப்புகள் தவறுகள் வந்துவிடும். சின்ன தவறுகள் தப்புகள் வந்துவிடும். இதனால் பெரிய குற்றமில்லை, நம்மை அறியாமல் சில தவறுகள் வந்துவிடும். அப்படி வந்துவிட்டால் அந்த தவறை அழுக்கு போக்கிவிட்டோம்னு சொன்னா உள்ள தூய்மை வரும். இப்போ குழந்தைகள் சாதாரணமாக என்ன பண்ணுவார்கள், ஏதாவது ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டா அந்த தப்பு மற்றவர்களுக்கு தெரியக்கூடாதுன்னு மறைப்பார்கள். பெரியவர்களுக்கு தெரிஞ்சா திட்டு விழும், அடி விழும் அப்படிங்கிறதுனால நான் அதை பண்ணவே இல்லை அப்படின்னு பொய் சொல்லி சாதிப்பார்கள். இல்லை தன் வயதொத்தவர்களுக்கு தெரிஞ்சு போச்சுன்னா நீ இப்படி பண்ணிட்டியா அப்படின்னு கிண்டல் பண்ணுவார்களேங்கிறதுக்காக அவர்களுக்கு தெரியாம மனசுலயே போட்டு மூடி மூடி வைப்பார்கள். இப்ப அந்த குழந்தைகளுக்கு சொல்கிறார், அழுக்கு போகணும்னா உங்க மனசுலயே இருக்கிற அந்த அழுக்கு உங்கள் மனசை உறுத்துகிறது. இது போகணும்னா என்ன பண்ணணும்? மற்றவர்கள் தெரிந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும்னு அதை போட்டு போட்டு மூடக்கூடாது. அப்படி மூடினா எப்படி உடம்புல சொறி சிரங்கு வந்ததோ அந்த மாதிரி இந்த அழுக்கு உள்ளுக்குள்ளேயே உக்காந்து சீழ் பிடித்து அதுவே சிரங்காக மாறிவிடும். எதற்கு தப்பை மறைக்க வேண்டும்? மற்றவர்கள் நம்மை நல்லவர்கள்னு நினைக்க மாட்டார்கள் என்பதற்காகத்தானே மறைக்கிறோம். நீங்கள் தப்பு செய்தால் பெரியவர்களிடத்தில் சொல்லிவிடுங்கள். அவர்கள் உங்களை திட்டினால் திட்டட்டும், பரவாயில்லை. அவர்களிடத்தில் தப்பை மறைக்காதீர்கள். தப்பை மறைத்தால் ஒன்று தப்பை மறைக்கிறீர்கள், இன்னொன்று அதற்காக பொய் சொல்கிறீர்கள், அது ரெண்டாவது தப்பாக சேர்கிறது. இது ரெண்டையும் பண்ணாதீர்கள். நீங்கள் போய் உங்கள் தப்பை சொல்லி நான் தப்பு பண்ணிவிட்டேன் என்று சொல்லிவிட்டால் உள்ளத்திற்குள்ளே இருக்கிற அந்த அழுக்கு போய்விடுகிறது. அதுதான் நீங்கள் உள்ளத்திற்கு கொடுக்கிற நீராடல். இது குழந்தைகளுக்கு சொல்றாரேன்னு பார்த்துட்டு கொஞ்சம் சிந்திச்சு பார்த்தா தான் இது குழந்தைகளுக்கு மாத்திரமில்லை, பெரியவர்களுக்கும் பொருந்தும்ங்கிறது தெரியும். பல நேரத்தில் ஏதாவது ஒரு தப்பை பண்ணிட்டு அந்த தப்பு மற்றவர்களுக்கு தெரியக்கூடாதுங்கிறதுக்காக மூடி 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 மறைக்கும்போது அதில் வரக்கூடிய வக்ரம் ரொம்ப பெருசாயிடும். நம்ம தப்பும் நம்ம பலவீனமும் அடுத்தவர்களுக்கு தெரியக்கூடாது, அதுக்காக என்னென்னமோ பண்ண தோணும்.